மகர ராசி நேயர்களே, சவால்களெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறீங்க? உங்ககிட்ட சில பேர் இந்த சவால் விடுறதுல உங்ககிட்ட ரொம்ப பயங்கரமாக இருப்பாங்க. சவால் விடுவாங்க, நான் அப்படி பண்ணிடுறேன். இன்னொன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகர ராசிக்காரங்க கிட்ட சில பேர் ஒயிட் சவுடால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப இது பண்ணுவாங்க. சில பேர் மகர ராசிக்காரங்க கிட்ட வாங்கி கட்டிப்பாங்க, வாங்கி கட்டிப்பாங்க. தாமரை இலையின் மேல் தண்ணீர் மேலே பட்டும் படாத மாதிரி. இதில் திருவோண நட்சத்திரம் மகர ராசி கொஞ்சம் எம்டன் அப்படின்னு சொல்லலாம், கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன மகர ராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சர்வாதிகாரியாக மாறிடுவாங்க, திடீர்னு சர்வாதிகாரியாக மாறிடுவாங்க. நான் இப்படிதான் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி திடீர் திடீர் சர்வாதிகாரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் ஐப்பசி மாதத்தில் முயற்சி, பொறுமை மற்றும் திட்டமிட்ட முன்னேற்றம் அடைவார்கள். கடந்த கால தடைகள் தீரும், புதிய வாய்ப்புகள் உண்டாகும், மன அமைதி, குடும்ப அமைதி, பண வரவு எல்லாம் சமநிலையுடன் இருக்கும். அதனால் எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணுமோ எல்லாத்துக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கரெக்டாக பேசுங்க, கரெக்டாக நடந்துக்கோங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யணுங்கிறத பாருங்கள். நிறைய செலவுகள் நிறைய வரும். ஐப்பசி மாதம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேலை செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு நாளைக்கு முடியாமல் படுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 300 தடவை சொல்லி காட்டுவாங்க. எத்தனை தடவை? 300 தடவை சொல்லி காட்டுவாங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா குரு துணை கொண்டு தெய்வத்தின் அருளாலே உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கு என்றதை பார்க்க போகிறோம். பலன்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. தீபாவளி தொடர்ந்து கந்தசஷ்டி முதல் நாளிலிருந்து சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, திருக்கல்யாண வைபவம் வரையில் நடக்கும். இந்த கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லும்போது 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரையில் இந்த கந்தசஷ்டி வைபவமானது சிறப்பான முறையில் அமையும். அடுத்ததாக இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த ஐப்பசி மாசத்துல கடகத்தில் குரு உச்சம் பெறார், சிம்மத்தில் கேது சந்திரன், அதே போல் கன்னியில் சுக்கிரன், அதே போல் புதன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக துலாமில் இருக்குது. அடுத்ததாக சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்குது. ஸோ இதை வைத்து இந்த ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி நேயர்களை, சவால்களெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறீங்க? உங்ககிட்ட சில பேர் இந்த சவால் விடுறதுல உங்ககிட்ட ரொம்ப பயங்கரமாக இருப்பாங்க, சவால் விடுவாங்க, நான் அப்படி பண்ணிடுறேன். இன்னொன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகர ராசிக்காரங்க கிட்ட சில பேர் ஒயிட் சவுடால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப இது பண்ணுவாங்க. சில பேர் மகர ராசிக்காரங்க கிட்ட வாங்கி கட்டிப்பாங்க, வாங்கி கட்டிப்பாங்க. அது கணவராக இருந்தாலுமே மரியாதை இருக்க, போடான்னா போடாதான், சும்மா தேவையில்லாமல் பேசாத அப்படின்வாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ மகர ராசிக்காரர்கள்லாம் இப்போல்லாம் முன்னாடி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் தெளிவு வந்திருக்குன்னு சொல்லலாம். தெளிவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குட்டை குட்டை குனிஞ்சுண்டெல்லாம் இருக்க முடியாது சார், நாங்களும் எந்திருப்போம், நாங்கள் எந்திருந்தோன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ மகர ராசியெல்லாம் அப்படிதான். ஏன்னா திருவோண நட்சத்திரம் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி. இதில் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி என்றைக்குமே ஒரு கொஸ்டின் மார்க் தாங்க. ஏன்னா ஆதியிலும் சரி அந்தத்துலையும் சரிப்பா, இவங்க ரொம்ப ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக வீட்டு வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய கொடீஸ்வரியாக இருந்தாலும் சரி, பிரச்சனை மேலே பிரச்சனை மேலே சந்திச்சுட்டு இருக்கிறவங்க இந்த அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிலாம். உத்திராட நட்சத்திரம் மகர ராசி தாமரை இலையின் மேல் தண்ணீர் மேலே பட்டும் படாத மாதிரி. இதில் திருவோண நட்சத்திரம் மகர ராசி கொஞ்சம் எம்டன் அப்படின்னு சொல்லலாம், கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன மகர ராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சர்வாதிகாரியாக மாறிடுவாங்க, திடீர்னு சர்வாதிகாரியாக மாறிடுவாங்க. நான் இப்படிதான் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி திடீர் திடீர் சர்வாதிகாரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி. ஸோ அது மாதிரி மகர ராசிக்காரர்கள் அப்படின்னும் போது இதெல்லாம் இப்போ புதிய சவால்கள்லாம் உங்களுக்கு வந்திருக்கு. புதிய சவால்கள்லாம் வரப்போகிறது. அது வேலையாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, நீ என்ன பண்ணுறன்னு நான் பார்க்குறேன் வா அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் எவ்வளவோ நல்லதுக்கு பிளான் பண்ணால் பரவாயில்லைங்க, கெட்டதுக்குள்ள நீ பிளான் பண்ணுற. அதாவது மகர ராசிக்காரங்க கிட்ட நீ நல்லதாக பேசுனா நீ நல்ல விஷயமா நீ காரியத்தை சாதிச்சுக்கலாம். அவங்க கிட்ட நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். அவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் கேபரா பண்ணீங்கன்னா அவன் அதுக்கு மேலே காட்டுவான். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது அவன் அதுக்கு மேலே காட்டுவான். நிறையா பிரச்சனை பண்ணுவான். பெண்களாக இருந்தாலும் கேட்கவே வேண்டாம், இப்போ பஞ்சம் வச்சு தீர்த்துருவாங்க. இப்போ கவனமாக இருங்க, சரியானபடி கரெக்டாக இருக்கணும். மகர ராசிக்காரர்கள் ஐப்பசி மாதத்தில் முயற்சி, பொறுமை மற்றும் திட்டமிட்ட முன்னேற்றம் அடைவார்கள். கடந்த கால தடைகள் தீரும், புதிய வாய்ப்புகள் உண்டாகும். மன அமைதி, குடும்ப அமைதி, பண வரவு எல்லாம் சமநிலையுடன் இருக்கும்.
குடும்ப உறவுகள் நன்றாக இருக்கும். பழைய உறவுகள் மனச்சிக்கல்கள் தீரும். உறவினர்களுடன் நல்ல உரையாடல்கள், குழந்தை கல்வி முன்னேற்றம், பெற்றோர்கள் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். சிலர் பொருளாதார செலவு அதிகரிப்பால் கவலைப்படலாம். திட்டமிட்டால் அவசியம். திட்டமிட்டு எதுவாக இருந்தாலும் செய்யறது அவசியம். அதாவது உறவினர்களுடன் நல்ல உரையாடல். இந்த வார்த்தை கேட்கறதுக்கு தான் சந்தோஷமா இருக்கே தவிர வரவும் போகிற வினையால இருக்கேன் உண்டா இல்லையா? அதாவது உறவினர்களுடன் உரையாடல் நல்லா திருப்தியாக இருக்கும் அப்படின்னு ஜாதகத்தில் சொல்கிறது. உரையாடல்கள் நல்லா இருக்குன்னு. ஆனால் மகர ராசிக்கு வரவன் பூரா வினையால இருக்கேன். முன்னாடி நல்லா பேசணும், பின்னாடி ஏதாவது சொல்லிட்டு நம்ம இருக்கும்போதே நம்ம இந்த ரூமில் பேசிட்டு இருப்போம், அவன் அந்த ரூமில் பேசிட்டு இருப்பான். இதுதான் நடக்கும். அவன் அதை சொல்லிட்டு இருக்கான், தெரியுமா உனக்கு, நீ இப்போ இதை செய்யாத, நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம், அவன் போகட்டும். பார்த்தீங்கன்னா இவன் நினச்சிருப்பான், டேய் எனக்காடா தெரியாதுவா, நீ யாரு, நீ என்ன, எல்லாம் எனக்கு தெரியும்டா அப்படின்னு இவன் மனசில் நினச்சான். இதெல்லாம் நடக்குது உண்டா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும்டா. நான் சொல்கிறது உங்களுக்கு சில விஷயம் நீங்கள் அதாவது சிரிக்கவும் சரி சிந்திக்கவும் சரி, சில விஷயங்கள் நம்ம நடக்குதா இல்லையாங்கிறது உங்களுக்கு உங்கள் மனசாட்சிக்கு தெரியுங்க. சாமி சொல்றது கரெக்டு தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே போல் இன்னைக்கு வந்து அவங்க இன்னைக்கு வந்து மூட்டு வலி, முதுகு வலி, மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு, தினமும் நடைப்பயிற்சி, சில விஷயங்கள்லாம் பண்ணணும். இதெல்லாம் மகர ராசிக்கு இப்பெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்குது சில விஷயங்கள்லாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்லதே நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்கு நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வேலையில் உங்களுக்கு நீங்கள் எங்கே அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்களோன்னு வேலையில் முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்களோன்னு பொறாமைப்படுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் தொழிலில் மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கே தவிர ஒன்றும் கைகூடி வர மாதிரி தெரியல. சில நேரத்தில் விரக்தியாக இருக்குது. கல்யாணம் பண்ணினவன் ஏன்டா பண்ணினோன்னு ஃபீல் பண்ணுறான், பண்ணாதவன் இன்னும் எனக்கு நடக்கவே இல்லை, எப்போ எனக்கு நடக்கும் அப்படின்னு அப்படியே ஆர்வத்தில் இருக்கான். தேதியை பார்த்துட்டே இருக்கான். அடுத்த தேதி எப்போ, இப்போ தான் ஐப்பசி வந்திருக்கு கார்த்தி, நம்ம வீட்டில் பாரு, நமக்கு இப்போ பார்த்து மாசி மாசத்துல போய் கல்யாணம் வச்சுருக்காங்க, நாளை பார்த்துன்னு செவுத்துல கோடு போட்டுன்னு வச்சோம், இன்னைக்கு நாள் முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு நாள் முடிஞ்சு போச்சு, எப்படா அந்த கல்யாண டேட்டு வரும் அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க. அதே போல் சொந்த தொழில் நிறையா நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்லலாம் நல்லா if you are intelligent person you can proceed in share market, otherwise no need. நீங்கள் நல்லா இன்டெலிஜென்ட் பர்சனாக இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா வேண்டாம். டிவோர்ஸ் கேஸ் அது ஓரளவுக்கு சில பேருக்கு புரிதல் இருந்தால் தடுக்கப்படலாம், இல்லைன்னா இல்லை. அதே போல் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அந்த சேர் லேசாக ஆட ஆரம்பிச்சுன்னு கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக உட்காந்துக்கோங்க. ஏன்னா அந்த சேர் இப்போ ஆட்டம் கண்டுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் நீங்கள் நிறையா இது பண்ணிட்டு இருப்பீங்க, இப்போ அதிலலாம் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய பிரச்சனைகளை இப்போ தோண்டி கொண்டு வந்து இப்போ சில விஷயங்கள் எல்லாம் கொண்டு வருவாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. ரிலேஷன்ஷிப்லலாம் கவனமாக இருங்க. குலதெய்வ வழிபாடு போயிட்டு வாங்க, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருவோண நட்சத்திரம் மகர ராசி பெருமாள் வழிபாடு நிறையா பண்ணுங்க.
பெண்கள் படிப்பில் நிறைய முன்னேற்றமாக, நிறைய நல்ல, அதாவது நீங்கள் ஃபோன் பார்க்குறதா இருந்தாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயத்துக்கு நேரம் ஒதுக்குங்க. சாமி கும்பிட்றதுக்கு நேரம் ஒதுக்குங்க, அது உங்கள் மன அமைதியை தரும். படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குங்க, அது உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். சரிங்களா? அதே போல் பெண்கள் எச்சரிக்கையோடு இருங்க, யாரையும் நம்பாதீங்க. பெண்களுக்கு நான் சொல்கிற ஒரே வார்த்தை, யாரையும் நம்பாது, யாரையுமே நம்ப கவனமாக இரு. யாருக்கிட்ட பேசினாலும் சொன்னாலும் போனாலும் வந்தாலும் சரி, நம்ம இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆமாம், ஏன் இன்னும் ஒன்றுமே சொல்கிறேனே, ஹஸ்பண்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறவங்க நல்லவங்களாக இருந்துட்டா பிரச்சனை இல்லை. இதே இந்த திருவோண நட்சத்திரம் பெண்களாக இருக்கீங்க, ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு நட்சத்திரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், என் முன்னாடி எப்பவுமே இப்படி தாம்மா பண்ணிட்டு இருப்பா, என் முன்னாடி ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டே தான் இருப்பா, நீ எதுவும் கண்டுக்காத, அவர் பைத்தியம்ட்டு போயிடுவான். என்ன சொல்லுவான்? அவர் பைத்தியம்ட்டு போயிடுவான். நல்லா படித்து நல்லா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து கடைசியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் பைத்தியம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணுமோ எல்லாத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கரெக்டாக பேசுங்க, கரெக்டாக நடந்துக்கோங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யணுங்கிறத பாருங்கள். நிறைய செலவுகள் நிறைய வரும். ஐப்பசி மாதம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேலை செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு நாளைக்கு முடியாமல் படுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 300 தடவை சொல்லி காட்டுவாங்க. எத்தனை தடவை? 300 தடவை சொல்லி காட்டுவாங்க. இவ்வளோ நாள் நீங்கள் உழைச்சதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. அந்த ஒரு நாள் படுத்ததுக்கு பிரச்சனை வந்துடும். ஸோ கவனமாக இருங்க. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது ஐப்பசி மாத ராசி பலன்கள். இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறது இப்போ எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு 80% 90% வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்கும். சில பேருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாமல் கூட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கால்லையோ வீடியோ கால்லையோ நீங்கள் என்னை நீங்கள் நேரில் தொடர்பு கொள்ளலாம். சுபம்.